வணக்கம், இது கொற்றம் வலையொலி. நான் அராசிவா. தமிழ், தமிழர், தமிழ் பண்பாடு இது போன்ற சொற்கள் எல்லாம் ஒரு காலகட்டத்தில் தமிழ்நாட்டில் சம்பிரதாயத்துக்காக பயன்படுத்தப்படக்கூடிய ஒரு சொற்களாக இருந்தது. மேடை அலங்காரத்துக்கு பேசக்கூடிய சொற்களாக இருந்தது. பொதுவாக வருவாங்க, தமிழ் வாழ்க, தமிழ் வெல்க அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழன் என்று சொல்லடா, தலைநிமிர்ந்து நில்லடா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியெல்லாம் சொல்லிட்டு தமிழை வாழ வைப்பாங்களா அப்படின்னா தமிழை சாகடிப்பாங்க. அதுதான் கடந்த கால வரலாறா இருந்திருக்கு. அந்த காலகட்டத்தில் தான் 2009ல ஒரு தமிழ் இன படுகொலை நடக்குது. அந்த நேரத்தில் தமிழர்கள் தங்களை தமிழர்களாக உணர்ந்து மிகப்பெரிய போராட்டங்களை முன்னெடுத்தாங்களான்னா இல்லை. விழுக்காட்டு அடிப்படையில் ரொம்ப குறைவான மக்கள் தான் அதை புரிஞ்சு வச்சிருந்தாங்க. அந்த படுகொலை குறித்த செய்திகளை கொண்டு போய் சேர்க்கணும்னு நினைச்சாங்க. ஆனால் திரையிடப்பட்ட ஒரு போர்க்களமாக அது இருந்தது. மக்கள் படுகொலை செய்யப்பட்டு கொண்டிருந்தாங்க. தங்கள் குரல் வெளியில கேட்கல, என்ன பண்றதுன்னு தெரியாம விழிபிதுங்கி நின்ற நேரத்துல தான் ஒரு குரல் ஒலிச்சுது. அந்த குரல் யாருதுன்னா அண்ணன் சீமானுடைய குரல். அதுவரை சோம்பி கிடந்த தமிழ் செவிகளின் சுவர்களை ஓங்கி அறைந்தது அந்த குரல். தொடர்ச்சியாக தமிழர்கள் இனப்படுகொலைக்குள்ளாகிறார்கள், தமிழர்களை காப்பாற்றுங்கள் என்று தமிழர்களிடமே அந்த குரல் முழங்கி கொண்டிருந்தது, கேட்டுக்கொண்டிருந்தது. அப்போது தமிழர்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாங்கன்னா, உணர்வற்ற நிலையில் இருந்ததால IPL cricket பார்த்தாங்க, மானாட மயிலாட நிகழ்ச்சி பார்த்தாங்க, மது மயக்கத்துல கிடந்தாங்க. தங்களுக்கு பிடித்த நடிகர்களின் திரைப்படங்களை கால்களை கிழிச்சு போட்டு கொண்டாடிக்கிட்டு இருந்தாங்க. இப்படிப்பட்ட தமிழ் இளையோர்களை, தமிழர்களை உசுப்பி உச்சந்தலையில் ஓங்கி அடிக்க வந்த சம்மட்டி அடி போல தமிழ்நாட்டு வீதிகள் எங்கும் மேடைகளில் பேரிகையாய் முழங்கிய குரல் தான் அண்ணன் சீமானின் குரல். அவர்தான் சொன்னாரு, சிங்களர்கள் தொடர்ச்சியாக தமிழர்களை கொன்றொழிக்கிறார்கள், கடல் பரப்பிலே தமிழர் மீனவர்களை சுட்டு வீழ்த்துகிறார்கள், 800க்கும் மேற்பட்ட மீனவர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். அந்த நேரத்தில் தமிழ்நாட்டு அரசியல்வாதிகளாக இருந்த யாரும் அதை ஒரு அரசியலாகவோ அதை ஒரு பேசுபொருளாகவோ மாற்றாத சூழல்ல தான் அண்ணன் சொன்னார் மேடையில, என் மீனவனை அடித்தால் உன் மாணவனை அடிப்பேன் அப்படின்ற முதல் கலக குரல் தமிழ்நாட்டில் கேட்டது அது அண்ணன் சீமானின் குரல். அதற்காக அவர் கைது செய்யப்பட்டார், சிறையில் அடைக்கப்பட்டார். 5 முறை சிறை செய்யப்பட்டார் அந்த காலகட்டத்தில். அதில் 2 முறை தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் சிறை செய்யப்பட்டார். அப்படிப்பட்ட நேரத்துல தான் இன்னும் வீரியமாக, இன்னும் கோபமாக, இன்னும் கந்தக சிந்தனையோடு தமிழ்நாட்டு வீதிகளின் மேடைகளில் வேர் பரப்பினார் சீமான். அவரை பின்பற்றி அதே கோபத்தோடு, அதே சிந்தனையோடு, அதே கந்தக சிதறலாக அவரது தம்பிகள் ஒன்று கூடினோம். அவருடைய சொல்தான் செயலாக இருந்திருக்கு. ஒரு கூட்டத்தில் சொல்றார், சிதைந்து சிதறி கிடக்கிற தமிழ் தேசிய இன மக்களை சிறுக சிறுக ஒன்று திரட்டி நாம் தமிழர் என்கிற ஒற்றை குடையின் கீழ் நான் மாற்றாமல் ஓய மாட்டேன் அப்படின்னு ஒரு கூட்டத்துல பேசுறாரு. இன்றைக்கு அது உலகெங்கும் நாம் தமிழர் கட்சியின் ஒரு குடையின் கீழாக தமிழ் தேசியம் பேசுகிற தமிழர்கள் ஒன்றிணைஞ்சிருக்கிறாங்க. அவர் சொன்னதை செஞ்சார். இன்றைய ஊடகங்கள் தொடர்ச்சியாக அண்ணன் சீமான் அவர்களை நாம் தமிழர் கட்சி புறக்கணிச்சுக்கிட்டே இருக்குது. அண்ணன் சீமான் அவர்கள் கூட்டத்தில் சொல்கிறார், எந்த காற்று இன்று நம்மை ஊதி ஊதி அணைக்க துடிக்கிறதோ அதே காற்று ஒரு நாள் நம்மை ஊதி ஊதி வளர்க்கும் என்றார். அதுவும் இன்று தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது. எந்த ஊடகங்கள் எல்லாம் அண்ணன் சீமானையும் நாம் தமிழர் கட்சியையும் காட்டாமல் அவர் நம்முடைய கருத்துக்களை எடுத்து பேசாமல் இருந்ததோ அதே ஊடகங்கள் இன்றைக்கு அண்ணன் சீமான் முகத்தையோ சீமான் பெயரையோ உச்சரிக்காமல் நடத்த முடியல, பேச முடியலைங்கிற நிலைமை உருவாகி இருக்குதுன்னா அதையும் நடத்தி காட்டியவர் அண்ணன் சீமான். இப்படி அண்ணன் சீமான் அவர்கள் சொன்னதைத்தான் செய்து கொண்டே வந்திருக்கிறார். அவருடைய பேச்சுதான் செயல் வடிவமாகி தமிழ்நாட்டில் மிகப்பெரிய அதிர்வலைகளை உருவாக்கியது. சமகால அரசியலில் அன்றைய காலகட்டத்தில் திமுகவையோ அதிமுகவையோ விமர்சனம் செய்ய முடியாது ஒரு சாமானிய அரசியல்வாதி. அவர்கள் அதிகபட்சம் வைக்கக்கூடிய விமர்சனம்ங்கிறதே ஊழல் குற்றச்சாட்டு தான். கருணாநிதி அவர்களை விமர்சனம் பண்ணா கைது, வெட்டு, குத்து, கொலை, இங்க போய் நின்றோம். அம்மையார் ஜெயலலிதா அவர்களை விமர்சனம் பண்ணா சிறை தண்டனையில போய் நின்றோம். இப்படி சாமானிய மக்கள் பயந்து கொண்டிருந்த வேளையில் தான் அந்த பயத்தை உடைத்தது அண்ணன் சீமான் அவர்களுடைய விமர்சன பேரிகை முழக்கம்.
வீரப்பன் அவர்களை கடத்தல்காரன், கொள்ளைக்காரன் என்று ஊடகங்கள் பேசிய பொழுது கருணாநிதி அவர்களையும் ஜெயலலிதா அவர்களையும் பார்த்து அண்ணன் கேட்டார், வீரப்பனை கொள்ளைக்காரன்னா கருணாநிதிக்கும் ஜெயலலிதாவுக்கும் பேர் என்ன என்று கேட்ட அந்த கேள்வி எல்லோருடைய இதய சுவற்றையும் அறைந்தது. இப்படி தமிழ்நாட்டு முழுக்க பெருத்த ஒரு இளையோர் கூட்டத்தை உருவாக்கிய அண்ணன் சீமான் அவர்கள் தேர்தல் அரசியலுக்கு வரும்போது எண்ணற்ற கேள்விகளை தாங்கிக் கொள்ள வேண்டிய, விமர்சனங்களை தாங்கிக் கொள்ள வேண்டிய, அதற்கு பதிலளிக்க வேண்டிய தேவை வந்தது. அதில் முதல் விமர்சனமாக யாரெல்லாம் தமிழர், இந்த கேள்வியை அண்ணனிடம் கேட்காத ஊடக நெறியாளர்களும் இல்லை, ஊடகங்களும் இல்லை என்ற அளவுக்கு இந்த கேள்வியை தொடர்ச்சியாக கேட்டுக்கொண்டே இருந்தாங்க. யாரெல்லாம் தமிழர் என்று தமிழ்நாட்டில் உட்கார்ந்து கொண்டு ஒரு கேள்வி எழுப்பக்கூடிய ஒரு இழி நிலையில் தான் இந்த ஊடகங்களும் அந்த ஊடக நெறியாளர்களும் இருந்தாங்கன்னு வைங்களேன். இன்று அந்த கேள்வி எந்த ஒரு நாம் தமிழரிடத்திலும் எழுப்பப்படுவதில்லை. ஏன்னா அந்த கேள்விக்கான பதில் கொடுக்கப்பட்டு விட்டது. யாரெல்லாம் தமிழர் என்கிற கேள்வி யாருக்கெல்லாம் எழாதோ அவர்களெல்லாம் தமிழர்கள் என்ற அடிப்படையில் அதற்கான பதில் கொடுக்கப்பட்டது. தமிழ்நாட்டு வீதிகளில் நாம் தமிழர் கட்சி தன்னுடைய செல்வாக்கை பெருக்க தொடங்கியது. அதே போல அண்ணன் அவர்கள் எடுத்துக்கொண்ட கடுமையான விமர்சனம், அண்ணன் மேல வைக்கப்பட்ட விமர்சனம் என்பது, ஈழம் இங்கே அரசியல் இல்லை, ஈழத்துக்கு இங்க ஓட்டு இல்லை, அப்படியெல்லாம் பேசிய இந்த ஊடகங்கள், ஊடக வாய்களை எல்லாம் அடைப்பது போல நம்முடைய தேசிய தலைவரையே அடையாளமாக வைத்து இன்றைக்கு இந்திய தேர்தல் ஆணையம், இந்திய அரசு அங்கீகரிக்கப்பட்ட மாநிலங்கள் கட்சியாக, அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சியாக நாம் தமிழர் கட்சியை அங்கீகரித்திருக்கிறது. மூன்றாவது மிகப்பெரிய கட்சியாக தமிழ்நாட்டில் மக்கள் தேர்வு செய்திருக்கிறார்கள். அந்த ஊடக வாய்களையும் அடித்து உடைத்து அவர்களுடைய பொய்யான கருத்து பரப்புரையை அடித்து நொறுக்கியவர் அண்ணன் சீமான். இல்லை, இங்க ஈழத்துக்கு அரசியல் இருக்கு, இங்க ஈழத்துக்கு வாக்கு இருக்குன்னு நிரூபிச்சு காட்டியிருக்கிறது. இது மிகப்பெரிய மாற்றம். அவர்தான் சொன்னார், என்றைக்கு நாம் தமிழர் கட்சிக்காரன் சட்டமன்றத்திற்குள் செல்கிறானோ அன்றைக்கு தேசிய தலைவர் படமிட்ட சட்டையோ அல்லது அவர் உருவம் பொறித்த பச்சை கொத்திய வெற்று நெஞ்சுடனோ சட்டசபைக்குள் நுழைவோம் அப்படின்னு. அதுவும் நடக்கும் ஒரு நாள். இதை அண்ணன் நடத்தி காட்டுவார். அண்ணன் சீமான் அவர்கள் தமிழ் தேசியம் என்கிற கருத்தியலை அன்று வரை திராவிடம் திராவிடம் என்று வருவோர் போவோர் எல்லாம் திராவிடம் பெயரை வைத்து கட்சி நடத்தி கொண்டிருந்த வேளையில் தமிழ் தேசியம் என்று பேசி இன்றைக்கு தமிழ் தேசியம் வெர்சஸ் திராவிடம் என்ற நிலைக்கு அந்த கருத்தியலை கொண்டு வந்து நிறுத்தி இருப்பது அண்ணன் சீமானுடைய அளப்பரிய பணி.
எனவேதான் அண்ணன் சீமான் அவர்களை நாம் தமிழ் தேசியத்தின் எழுச்சி சீமான் அப்படின்னு சொல்றோம். தமிழ் தேசியத்தின் எழுச்சி காலம் அண்ணன் சீமானின் காலம். அண்ணன் சீமான் வருகைக்கு முன்பு தமிழ் தேசியம் எல்லோரும் பேசவில்லையா அப்படின்னா பல தலைவர்கள் பேசினாங்க. அந்த தலைவர்கள் பேசிய தமிழ் தேசிய கருத்துக்கள் புத்தகங்களாக மூடி வைக்கப்பட்டது, அவர்களுடைய குரல் வலை நெரிக்கப்பட்டது, வெளியில வரல. உங்களை எதற்கு கைது செய்தார்கள் என்று பத்திரிகையாளர் சிறையிலிருந்து வெளியே வரும்போது கேட்கிறார்கள். நான் பிரபாகரனை அண்ணன் என்று சொன்னதால் கைது செய்யப்பட்டதாக தகவல் சொன்னார்கள். இப்போது என்ன நிலைப்பாட்டில் இருக்கிறீர்கள்? பிரபாகரன் என் அண்ணன் அப்படின்னு மறுபடியும் சொன்னார். அவருடைய அந்த தீராத தமிழ் தேசிய பற்று யார் சொல்லியும் அடக்க முடியாத, யாராலும் அடக்க முடியாத அந்த மன வலிமை அண்ணன் சீமான் அவர்களை உயர்த்தி கொண்டே இருக்குது. எந்த ஒரு சூழ்நிலையிலும் தமிழ் தேசியத்தை விட்டு இந்த அரசியல் நகர்ந்து விடாத வண்ணம் தமிழ் தேசிய அரசியலை தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டு ஊடக வாய்கள் பேச வைத்துக் கொண்டே இருப்பது அண்ணன் சீமான் அவர்கள். எல்லா தலைவர்களும் பேசினார்கள், அவர்கள் ஆற்றிய பங்கு பெரும்பங்கு. ஆனால் அவர்களின் கருத்துக்கள் எல்லாம் அண்ணன் சீமானின் குரல் வழியாக தமிழ்நாட்டு வீதிகளில் தெரிக்கும் போதுதான் அதற்கான வீச்சு உலகமெங்கும் பரவும். அதை யாரும் மறுக்க முடியாது. தமிழ் தேசிய எழுச்சி காலம் என்பதே அண்ணன் சீமானுடைய காலம்தான். அவருடைய இந்த உரை வீச்சு, அவருடைய தர்க்க அறிவு, அவருடைய இந்த அரசியல் நிலைப்பாடு, ஒரு அரசியல் கட்சி இத்தனை ஆண்டுகளில் திராவிட தேசிய கட்சிகளோடு கூட்டணி வைக்க மாட்டோம்னு 2010 மதுரையில கட்சி தொடங்கும் போது சொன்ன அந்த வார்த்தையை இன்றளவும் எத்தனையோ அரசியல் திறனாய்வாளர்கள், மூத்த பத்திரிகையாளர்கள் எல்லாம் கூட்டணி வைக்காமல் சீமான் எப்படி ஜெயிக்க முடியும் அப்படி ஒரு கேள்வியை முன்வைக்கிறார்கள். ஆனால் 2010 தொடக்க நாளில் என்ன சொன்னாரோ அதே கொள்கை நிலைப்பாட்டில் இன்று வரை தடம் மாறாமல் இருக்கிற ஒரே அரசியல் கட்சி தலைவர் அண்ணன் சீமான். எந்த ஒரு சூழலிலும் திராவிட கட்சிகளோட தேசிய கட்சிகளோட நாம் தமிழர் கட்சி கூட்டணி வைக்கவே வைக்காது என்ற நிலைப்பாட்டில் இன்றளவும் உறுதியாக இருக்கிறார். எத்தனையோ ஆலோசனைகள் அவருக்கு சொல்லப்படுகிறது, எத்தனையோ மூத்த பத்திரிகையாளர்கள், அரசியல் திறனாய்வாளர்கள் அவருக்கு அறிவுரை சொல்கிறார்கள். ஆனாலும் நான் கொண்ட கொள்கையிலிருந்து ஒருபோதும் தடமாற மாட்டேன் என்ற நிலைப்பாட்டில் உறுதியாக நிற்கக்கூடிய தலைவராக, அதுவும் தமிழ் தேசிய தலைவராக அண்ணன் சீமான் அவர்கள் இருக்கிறார். தமிழ் தேசிய அரசியலின் பிரதிநிதி அண்ணன் சீமான். எத்தனையோ பேர் தமிழ் தேசியம் என்று பேசிக்கொள்ளலாம், ஆனால் அவர்கள் நிலைப்பாட்டில் உறுதியாக இருக்கிறார்களா என்றால் சீமான் அண்ணன் அவர்களுக்கு இணையாக இன்னொருவர் உறுதியாக இருப்பதாக சமகால வரலாறு சொல்லல.
இயற்கை சார்ந்த அரசியலை முன்னெடுக்கிற கட்சி நாம் தமிழர் கட்சி என்கிற நிலைக்கு இன்னைக்கு கொண்டு வந்து நிறுத்தியிருக்காரு. தண்ணீர் மாநாடு, ஆடு மாடுகள் மாநாடு, அடுத்து கடலம்மா மாநாடு, இப்படிப்பட்ட மாநாடுகள் எல்லாம் போடப்பட்டு அங்கே சொல்லப்படுகிற செய்தி என்னன்னா, இங்கே இருக்கிற இந்த திராவிட கட்சிகளிலே பயணிக்கிறவங்களுக்கு அதெல்லாம் புரியாது. ஏன்னா அவங்களுக்கு கமிஷன், கொள்ளை, பதவி, அதிகாரம் இவ்வளவுதான் தெரியும். மரத்துக்கு ஓட்டு இருக்குதான்னு கேட்கிற அந்த மடையர்களை என்ன சொல்றது? மரங்கள் இன்றி நாம் ஏது? மரங்கள் இந்த மண்ணுக்கு தேவையா இல்லையா? மனிதன் பிறப்பதற்கு முன்னே இந்த மண்ணுல மரங்கள் இருந்திருக்குது. மரங்களுடைய பயன்பாடு இந்த மண்ணுக்கும் இந்த மக்களுக்கும் இந்த மண்ணில் வாழ்கிற உயிர்களுக்கும் அவ்வளவு தேவையாக இருக்குது என்கிற அடிப்படையில் மரங்களை பாதுகாக்க வேண்டும்னு மாநாடு போட்டா அதுக்கு ஓட்டு இருக்கான்னு கேட்கிற இவங்களோட அறிவை என்ன பண்றது? அப்போ மரங்களுக்காகவும் அரசியல் செய்கிற, மனித உயிர்களோடு சேர்த்து மண்ணில் வாழ்கிற அத்தனை உயிர்களுக்கும் அரசியல் செய்கிற ஒரு அரசியல் பேர் இயக்கம், ஒரு அரசியல் கட்சி தலைவர் அண்ணன் சீமானும் நாம் தமிழர் கட்சி. இது வேற யாருக்குமே இது தோன்றதில்லை. ஏன்னா அவங்களுக்கு அதை பத்தி கவலை இல்லை. இப்ப மனிதர்கள் நமக்கும் ஓட்டு இல்லை அப்படின்னு முடிவு பண்ணிட்டா இங்க இருக்கிற அரசியல்வாதிகள் எல்லாரும் நமக்கு விஷத்தை வச்சு கொன்றுவான். இப்ப மரங்களை வெட்டுறான், மரங்களுக்கு ஓட்டு இருந்தா மரத்தை வெட்டுவானா? அதனால மனிதர்களுக்கு நமக்கு ஓட்டு இருக்கு, நாம அவங்கள தேர்வு செய்ய வேண்டிய தேவை இருக்கு. அதனால பணத்தை கொடுத்தாவது ஓட்டு வாங்கிடலாம்ன்றதுக்காக உயிரோட விட்டு வச்சிருக்காங்க. இன்றைய தேதிக்கு தமிழ்நாட்டு அரசியல்ல, ஏன் இந்திய அரசியல் அளவிலேயே தேர்தல் ஆணையம் வகுத்து கொடுத்த வரைமுறைகளின்படி தேர்தலை நேர்மையாக சந்தித்து வாக்கு வாங்குகிற ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி தான். ஓட்டுக்கு பணம் கொடுப்பது குற்றம்னு தேர்தல் ஆணையம் சொல்லுது. ஆனா எல்லா கட்சிகளும் பணமாகவோ பொருளாகவோ கையூட்டாக மக்களுக்கு கொடுத்து ஓட்டுகளை விலைக்கு வாங்குகிறார்கள். ஆனால் நாம் தமிழர் கட்சி மட்டும்தான், அண்ணன் சீமான் மட்டும்தான் இந்த 2025 கால வாக்கிலும் மக்களுக்கு பணம் கொடுக்காமல் பொருள் கொடுக்காமல் 36 லட்சம் ஓட்டுகள் வாங்க முடியும் அப்படிங்கிற நிலைமையை உருவாக்கி இருக்கிறார். இன்னும் இந்த மண்ணில் ஜனநாயகத்தன்மை உயிரோடு இருக்குது அப்படின்னு எடுத்து காட்டுகிற கட்சியாக நாம் தமிழர் கட்சியும் அரசியல் தலைவராக அண்ணன் சீமானும் இருக்கிறார். இது ரொம்ப முதன்மையானது. இன்னைய தேதியில மக்கள் கிட்ட பணம் கொடுக்காமல் வாக்குகளை பெறுவது என்பது மிகப்பெரிய விஷயம். அதை திராவிட கட்சிகள், தேசிய கட்சிகள் அந்த ஒற்றை புள்ளியில தான் இன்னும் உயிரோட இருக்கு. அவங்களுக்கு கொள்கையோ கோட்பாடோ எதுவுமே கிடையாது. அவங்க பணத்தை மட்டுமே நம்பி தேர்தலில் நிற்கிறார்கள். அண்ணன் சீமானும் நாம் தமிழர் கட்சியும் தாம் பிறந்த இனத்தை மட்டுமே நம்பி தேர்தலில் நிற்கிறார்கள். மூன்றாவது மிகப்பெரிய கட்சியாக உருவெடுத்திருக்கிறார்கள். எத்தனையோ சிக்கல்களை கடந்து, எத்தனையோ விமர்சனங்களை கடந்து நாம் தமிழர் கட்சி வீரநடை போடுவதற்கு காரணம் அண்ணன் சீமான்.
நீங்கள் இந்த ஓட்டு கூடாது. ஒவ்வொரு தேர்தலிலும் நாம் தமிழர் கட்சியை பார்த்து சொல்கிறார்கள் கருத்து கணிப்புல, இவர்கள் இவ்வளவுதான் வாக்கு வாங்குவார்கள், இவர்கள் இதற்கு மேல் போக வாய்ப்பில்லை. பொதுவாக கருத்து கணிப்புல நாம் தமிழர் கட்சி சேர்க்கறது இல்லை, இருந்தாலும் இந்த வலையொலி இணையதளங்கள் எல்லாம் பேசும்போது நாம் தமிழர் கட்சிக்கு இவ்வளவுதான் ஓட்டு அதிகரிக்கும், இல்லை இவ்வளவுதான் கம்மியாயிரும், பின்னடைவை சந்திக்கும் இப்படிலாம் பேசுறாங்க. ஒவ்வொரு முறையும் நடிகர்களை அரசியல்ல களமிறக்கும் போது இதே வாதங்களை முன்வைக்கிறார்கள். கமலஹாசன் அவர்கள் வந்த போதும் கூட நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு விழுகாது, அது கமலஹாசனுக்கு போயிடும் அப்படிலாம் பேசினாங்க. ஆனால் அதையும் தாண்டி வந்தது நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் சீமானும். கமலஹாசன் அவர்கள் டார்ச் லைட்டை எடுத்து டிவியை உடைத்தார். பின்னாளில் அதே டிவியில் உட்கார்ந்து ராஜ்யசபா உறுப்பினரும் பெற்றார், பேட்டியும் கொடுத்தார் என்பதுதான் வரலாறு. ஆனால் இவ்வளவு தீர்க்கமாக ஒரு முடிவோடு இருக்கிற ஒரு அரசியல் கட்சி தலைவனை இந்த தமிழ்நாட்டு அரசியல் பார்த்ததே இல்லை. மக்கள் தேர்வு செய்யறதுக்கு தயங்குறாங்க அப்படின்னு ஒரு விமர்சனம் இருக்குது. மக்கள் இன்னும் நாம் தமிழர் கட்சியை கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் சொன்ன சொல்லில் உறுதியாக இருக்கிறார்களா என்று அவர்களுக்கு புரியும் போது நாம் தமிழர் கட்சி உறுதியாகத்தான் இருக்கிறது, அண்ணன் சீமான் உறுதியாகத்தான் இருக்கிறார் என்று புரியும் போது மக்கள் நாம் தமிழர் கட்சி பக்கம் திரும்புவார்கள். அதற்கு காலம் பிடிக்கும். ஏன்னா இங்க நாம் தமிழர் கட்சி ஓட்டு வாங்காததுக்கு காரணம் நாம் தமிழர் கட்சி முன்வைக்கக்கூடிய கருத்துகளோ இல்ல தலைமையேற்றுக்கிற அண்ணன் சீமானோ கிடையாது. மக்கள் வாக்கு செலுத்தாததற்கு காரணம் புறக்காரணிகளாக சக திராவிட தேசிய கட்சிகள் கொடுக்கிற லஞ்சம், அந்த பண மோகத்துல மக்களை வச்சிருக்கிறது. திராவிட தேசிய கட்சிகள் பணம் கொடுக்காம நாம் தமிழர் கட்சியும் பணம் கொடுக்காம தேர்தலில் வாக்கு செலுத்துறோம் அப்படின்னு தேர்தலில் நிற்கும் போது மக்கள் யார் பக்கம்னு தெரிஞ்சிடும். அதிகாரத்தை கொண்டு மக்களை ஒரு ஆட்டு மந்தைகள் போல ஆக்கி ஈரோடு கிழக்கு தேர்தல்லாம் நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும், சுற்றுலா இன்ப சுற்றுலாவுக்கு கூட்டு போய் ஓட்டு கேட்கிற அளவுக்கு ஆகிப்போச்சு. இப்ப இந்த சூழ்நிலையில நாம் தமிழர் கட்சி இன்னும் உறுதியோடு, இன்னும் தெளிவோடு, இன்னும் சிறந்த கருத்துக்களை எல்லாம் முன்வைத்து அண்ணன் சீமான் தலைமையில் பீடு நடை போடுது. அந்த இடத்தை ஒருபோதும் நாம் தமிழர் கட்சி விடாது. பெருவாரியான இளைஞர்களை அரசியல் மயப்படுத்திய தலைவரில் அண்ணன் சீமான் தான் முதன்மையானவர். எல்லா கட்சி தலைவர்களும் தங்கள் அதிகாரத்தை வைத்து, பணத்தை வைத்து அடுத்தடுத்த தலைமுறையை வளைத்து போட்டுக்கொண்டு அரசியல் செய்து கொண்டிருந்த வேளையில் தமிழ், தமிழர், தமிழன், தமிழ்நாடு, நிலம், வளம் என்று பேசி இளைஞர்களை அரசியல் மயப்படுத்தியது. இன்றைக்கு அந்த இயற்கை வளங்கள் பாதிப்புக்குள்ளாகும் போதோ இல்லை தமிழர்கள் உலகில் எங்கேனும் பாதிப்புக்குள்ளாகும் போதோ முதல் குரலாக ஒலிக்கக்கூடிய தமிழ் இளைஞர்களை உருவாக்கி நிறுத்தி அரசியல் படுத்தியது அண்ணன் சீமான்.
நடிகர்கள் தங்கள் ரசிகர்களை சந்தித்து அந்த கூட்டத்தை கூட்டி அதை அரசியலாக்கி திரையரங்கிற்குள் எந்த மனநிலையில் வருகிறார்களோ அதே மனநிலையில் தன்னை பார்க்க கூட்டத்திற்கும் வர வேண்டும் என்கிற நிலையில் இன்றைய சில நடிகர்கள் இருக்கும்போது, அரசியல் பட்ட இளைஞர்கள் மட்டும்தான் என்னோடு இருப்பான், நாட்டை நேசிப்பவன் தான் என்னோடு இருப்பான், தத்துவம் பேசுகிறவன் தான் என்னோடு இருப்பான், நடிகனை ரசிப்பவனோ நடிகனுக்கு துதி பாடுபவனோ திரையரங்க கொட்டகைக்குள் நுழைகிற மனநிலையோடு நுழைபவனோ என்னோடு வரமாட்டான் என்கிற தீர்க்கமான கருத்துகளோடு மிகவும் தெளிவாக டிப்ளமேட்டிக்கா பேசுறதுன்னு சொல்லுவாங்க. விஜயை எதிர்த்து பேசிட்டா விஜய் ரசிகர்கள் ஓட்டு போட மாட்டாங்க, அஜித்தை எதிர்த்து பேசிட்டா அஜித் ரசிகர்கள் ஓட்டு போட மாட்டாங்க, ரஜினியை எதிர்த்து பேசிட்டா ரஜினி ரசிகர்கள் ஓட்டு போட மாட்டாங்க என்று டிப்ளமேட்டிக்காக சிந்தித்து இளைஞர்களை ஏமாற்றாமல் அல்லது அவர்களை பயன்படுத்தி கொள்ளாமல் இது சரி என்றால் இது சரி, இது தவறு என்றால் இது தவறு என்று கருத்தை நெற்றிப்பொட்டில் அடித்தார் போல் சொல்லுகிற ஒரே ஒரு தலைவர் அண்ணன் சீமான் அவர்கள். அவர்கள் தொடர்ச்சியாக இதை செய்து கொண்டிருக்கிறார். இன்று அண்ணன் சீமான் அவர்களுடைய பிறந்த நாள். அவருக்கு கொற்றம் வலையொலி சார்பாக வாழ்த்துகள். தமிழ்நாட்டுக்கு கிடைத்த, தமிழ் தேசியத்திற்கு கிடைத்த மிக முதன்மையான ஒரு தலைவர் அண்ணன் சீமான் தான் தமிழ் தேசியத்தின் எழுச்சி. நன்றி.